SA College of Arts and Science. For admissions, visit www.saces.ac.in.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பாஜக பலமான கூட்டணி அப்படின்லாம் வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு. நீங்க அப்படிதான் நினைக்கிறீங்களா?
பலமான கூட்டணின்னு சொல்றது எடப்பாடிக்கு எதிராக சொல்றாங்க. அந்த கூட்டணியில 7+1 எடுத்த பாமக அவங்க யார்கிட்ட இருக்காங்க? எடப்பாடி கிட்ட இல்லையே. அப்போ எது பலமான கூட்டணி? பாஜக பாமக கூட்டணி தானே பலமான கூட்டணி.
கள நிலவரம் அப்படி இருக்கா?
அது
கருத்து கணிப்புகள் என்ன சொல்லுது அப்படிங்கிறதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குல்ல.
எப்படி சர்மா கூட்டணி மாறி இருக்காங்கன்னு சொல்ல முடியும்? நீங்க என்ன எடப்பாடி பழனிசாமி மாதிரி பேசுறீங்களா சர்மா? நியாயம் இல்லை சர்மா.
இப்போ சௌமியா அன்புமணி போட்டிடுறாங்க, பாஜக சார்பா Annamalai யே போட்டிடுறாரு. இந்த மாதிரி ஒரு வெயிட்டான கேண்டிடேட்டை இறக்குனா பாஜக ஒரு பலம் பொருந்திய ஒரு கட்சி, பாஜக கூட்டணி ஒரு பலம் பொருந்திய ஒரு கூட்டணியா மாறிடுச்சு அப்படின்னு நம்ம சொல்லிட முடியுமா?
நிச்சயமா சொல்ல முடியாது சர்மா. நம்ம கரெக்டா பேசணும். டால் கிளைம் வைக்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. அதிமுக பலகீனப்பட்டு பாஜக எமர்ஜ் ஆகணும்.
Annamalai, தமிழிசை, பொன் ராதாகிருஷ்ணன் அந்த மாதிரி முக்கியமான பிரமுகர்கள் இந்த தடவை போட்டிடுறாங்க. ஏன் இந்த ஒரு தேர்வு?
நிச்சயமா வாக்கு வங்கியை அதிகரிக்கணும்னு நினைக்கிறாங்க. பிரதமர் சொன்னாரு, நிற்க சொன்னாருன்னு Annamalai யே அதை வெளிப்படையா சொல்றாரு இல்லையா? அப்போ பிரதமருக்கு நோக்கம் தமிழ்நாட்டில இருந்து சீட் கன்வெர்ட் ஆகணும். அப்போ 5 சீட்டு ஓபிஎஸ் நிற்கிறத விட ஒரு சீட்டு ஜெயிக்கிற மாதிரி அவர் நின்னா நல்லா இருக்கும்னு அவங்க நினைக்கிறாங்க.
இது மாதிரி செலவே பண்ணாம நான் கண்டிப்பா ஜெயிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி Annamalai நேற்று இரவு கொடுத்திருந்தாரு. அது தொடர்பாக கேட்குறாங்க, ஏங்க ஒரு வாட்டர் பாட்டிலே 12 ரூபா, டீ வந்து எவ்வளோ விற்குதுன்னு தெரியும், இதெல்லாம் வந்து அவருக்கு தெரியாதா? என்னங்க ஒரு பத்திரிகை செய்திக்காக இப்படிலாம் பேசிட்டு இருக்காரு அவரு. பாஜக கூட்டணியில இப்போ பாமக வந்திருக்கு, அதுல உங்களோட பங்களிப்பு எதுவும் இருக்கா?
Doctor Ramadoss is true to his 1 year கம்யூனிட்டின்னு நான் சொன்னதுதான் என் பங்களிப்பு. இப்போ நம்ம பங்களிப்பு modi கூட அவர் நின்று அவர் ஒரு தருமபுரி சீட்டை கன்வெர்ட் பண்ணி தந்துட்டாருன்னா அது modi க்கு ஒரு சீட்டு இங்கே கிடைக்கும் விருப்பம் நமக்கு இருந்தது. அதனால தான் சகோதரி சௌமியா அன்புமணி தருமபுரியில் நின்னா ஜெயிப்பாங்கிறதெல்லாம் முன்னாடியே நான் சொல்லிட்டு இருந்தேன். பாமக பொறுத்தளவில் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி வேடந்தாங்கல் பறவை மாறி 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 போகக்கூடியவர்னு ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்கிறாரு. அப்போ இவர்கிட்ட இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள்லாம் நிலையா ஒரு இடத்துல இருக்காங்களா?
ibc tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார். பாஜக பலமான கூட்டணி அப்படின்லாம் வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு. நீங்கள் அப்படிதான் நினைக்கிறீங்களா? ஏன்னா நிறைய கட்சிகள் இருக்காங்க, ஆனால் வந்து பெரும்வாரியாக அவங்க வெற்றி பெற மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை வந்து திமுக கூட்டணி கட்சிகள் பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் அப்படிதான் நினைக்கிறீங்களா?
உங்க பலமான கூட்டணின்னு சொல்றது எடப்பாடிக்கு எதிராக சொல்றாங்க. நீங்க பாருங்க, அதிமுக பாமக பாஜக கூட்டணி தான் முறிஞ்சிருக்கு. அந்த கூட்டணியில் 7+1 எடுத்த பாமக அவங்க யார்கிட்ட இருக்காங்க? எடப்பாடிகிட்ட இல்லையே. அப்போ எது பலமான கூட்டணி? பாஜக பாமக கூட்டணி தானே பலமான கூட்டணி. சர்மா, கூட்டணிங்கிற அந்த வார்த்தைக்கு நான் சொல்கிறேன். ரெட்டலையில் நின்னாரு ஜி.கே. வாசன். அவர் இப்போ ரெட்டையில நிற்க தயார் இல்லையே. modi பிரதமர்னு annamalai இந்த சைடெலாம் வந்து நிற்கிறாரு. ஏசி சண்முகம் ரெட்டையில நின்னாரு, ரெட்டலை உதறிட்டு இங்கெல்லாம் வந்து நிற்கிறாரு. அப்போ ஒரு பெரிய தோல்வி சின்னம் ரெட்டையில நிற்கிறது ஒன்று தான், பாஜக கூட நிற்கிறது ஒன்று தாங்கிற முடிவு தானே ஏசி சண்முகமும் ஜி.கே. வாசனும் முடிவு எடுத்திருக்காங்க.
இல்லை, இப்போ ஏசி சண்முகமோ அதே மாதிரி பாமகவோ கூட்டணி மாறி இருக்காங்க. கடந்த காலங்களில் நீங்க சொன்ன மாதிரி ரெட்டலை சிம்பிள்ல போட்டிட்டு இருக்காங்க. இந்த முறை தாமரை சின்னத்திலேயே ஏசி சண்முகம், பாரிவேந்தர் மாதிரியான ஆட்களை வந்து போட்டியிடறதுக்கு தயாரா இருக்காங்க.
அது எப்படி அது எப்படி அது எப்படி சர்மா அது எப்படி சர்மா
ஆனா நான் என்ன கேட்கிறேன், கள நிலவரம் அப்படி இருக்கா, கருத்து கணிப்புகள் என்ன சொல்லுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குல்ல.
அது எப்படி சர்மா கூட்டணி மாறி இருக்காங்கன்னு சொல்ல முடியும்? நீங்க என்ன எடப்பாடி பழனிசாமி மாதிரி பேசுறீங்களா சர்மா? நியாயம் இல்லை சர்மா. எடப்பாடி பழனிசாமியோட அதிமுக வித் ஓபிஎஸ் ரெட்டை தலைமை, பாஜக பாமக எல்லாம் ஒன்றா இருந்தாங்க. நீங்க ஓபிஎஸ் கட்சி விட்டு நீக்கிட்டீங்க. நீங்க ஒரு அணியாட்டு மக்களவையில் உங்க கூட இருந்து சட்டமன்றத்துக்கு உங்களால் துரத்தப்பட்ட தேமுதிகவுக்கு 5+1 கொடுத்து அணியில் வச்சிருக்கிறீங்க. உங்க எல்லாரும் ஒன்றா இருந்த இடத்துல பாஜக கூட பாமக இருக்கு. இது எப்படி அணி மாறிட்டுன்னு சொல்ல முடியும்?
பாஜகவுக்கு பலம் இல்லை, அவங்க வந்து இங்க இருக்கக்கூடிய மக்களை வந்து புறக்கணிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சாரம் இருக்கு. நம்ம அதை பத்தி விட்டுறணும். ஆனா கூட்டணின்னு வரும்போது
எடப்பாடிக்கு தொடர் தோல்வியில் இருக்கிறாரு. பன்னீர்செல்வத்தை நீக்கிட்டு ஜாதி கட்சி ஆக்கிட்டாரு. ரெண்டு ஜாதி அபகரிக்கிறதுக்கு அரசியல் பண்றாரு. அப்போ அங்க செங்குந்தர், பறையர், உடையார், முத்தரையர், யாதவர் இவங்களுக்கெல்லாம் அரசியல் அதிகாரம் கிடைக்காது எடப்பாடி பழனிசாமிட்டன்னு ஒரு பேச்சு இருக்கு.
அதான் நீங்க சொல்ற வேலிடான பாயிண்ட் தான். நான் என்ன கேட்கிறேன், இப்ப பாமக சார்பாக இப்போ சௌமியா அன்புமணி போட்டிடுறாங்க, பாஜக சார்பா Annamalai யே போட்டிடுறாரு. இந்த மாதிரி ஒரு வெயிட்டான கேண்டிடேட்டை இறக்குனா பாஜக ஒரு பலம் பொருந்திய ஒரு கட்சி, பாஜக கூட்டணி ஒரு பலம் பொருந்திய ஒரு கூட்டணியா மாறிடுச்சு அப்படின்னு நம்ம சொல்லிட முடியுமா?
நிச்சயமா சொல்ல முடியாது சர்மா. நம்ம கரெக்டாக பேசணும். டால் கிளைம் வைக்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. பட் அவங்க வெஸ்ட் பெங்காலில் மம்தா பானர்ஜிக்கு பாஜக தான் எதிர்கட்சின்னு வந்த மாதிரி இங்கேயும் எதிர்கட்சியாக பாஜக வரணும். annamalai எஃபெக்டிவாக ஒர்க் பண்ணுவார். 20 சீட்டுக்கு மேலே அவங்க நிற்கிறாங்கன்னா நோக்கம் அதுதான். அதிமுக பலகீனப்பட்டு பாஜக எமர்ஜ் ஆகணும். Upper caste, upper mentality caste, linguistic, Modi பிரதமர்னு வரக்கூடிய ஆல் காஸ்ட் ஹிந்துஸ் இவங்கெல்லாம் வந்து பாஜக நோக்கி வராங்க. ப்ளஸ் எடப்பாடி பழனிசாமி கிறிஸ்டின் முஸ்லீமுக்கு தான் ஓட்டு இருக்குங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுக்குறாரு. ஏன் பறைய சமூகத்தை சேர்ந்த ஜெகன்மூர்த்திக்கு எம்பி டிக்கெட் கொடுக்கல? ஒரு எம்எல்ஏ இருக்கிறாரு, ஒரு பெரிய சமூகம், அந்த சமூகத்தை பிரதிபடுத்தலை. ஆனால் எஸ்டிபிஐக்கு மட்டும் சீட்டு கொடுக்குறாரு, எம்பி சீட்டு கொடுக்குறாரு. எஸ்டிபிஐ என்ன சாதிச்சுட்டாங்க தமிழ்நாட்டில்? முஸ்லீம்களுக்கு எஸ்டிபிஐ தான் பிரதிநிதியா? எத்தனையோ பிரதிநிதி முஸ்லீம் அமைப்புகள் இருக்காங்க. எஸ்டிபிஐயும் உழைக்கிறாங்க, அவங்களும் சில தலைவர்கள் பாடுபடுறாங்க, அது மறுக்க வரல. மக்களுக்காக உழைக்கிறவங்க நம்ம அங்கீகரிக்கிறோம். பட் நீங்கள் ஜெகன்மூர்த்தியோட பறையர் சமூகத்தை பிரதிநிதிப்படுத்தக்கூடிய ஜெகன்மூர்த்தியையும் முஸ்லீம் சமூகத்தை பிரதிநிதிப்படுத்தக்கூடிய எஸ்டிபிஐலையும் தினகரன் கூட கூட்டணி சேர்ந்து எஸ்டிபிஐ என்ன ஓட்டு எடுத்தாங்க? இவங்க ஒரு எம்எல்ஏ இருக்கிறார் ஜெகன்மூர்த்தி, ஆனால் பறையர்களை புறக்கணிக்கிறீங்க, முஸ்லீம்களை நீங்கள் மதிக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு வந்து முஸ்லீம்களுக்கு என்ன 3 ஓட்டா? நீங்கள் கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டுக்காக தான் முக்கியத்துவம் கொடுத்து அரசியல் பண்ணுவீங்களா? அப்போ கொங்கு வேளாள கவுண்டருக்கு ஓட்டு இல்லையா, இந்து வெள்ளாள கவுண்டருக்கு ஓட்டு இல்லையாங்கிற கோரிக்கை எழுதுது. முஸ்லீம் சகோதரர்கள் அரசியல் உரிமை பெறணும், அதிகாரம் பெறணும், நான் தொடர்ந்து பேசிட்டு வரக்கூடியவன் தான். அதில் காவல்துறையில் அவங்களுக்கு கலைஞர் கொடுத்த அந்த 3.5% ரெப்ரசன்ட் கிடைக்குன்னு நான் பேசியிருக்கிறேன். அவங்களுக்குள்ள உரிமைக்கு நான் பாசிட்டிவ் சோசியல் ஜஸ்டிஸில் பேசக்கூடியவன் தான். எடப்பாடி பழனிசாமியோட இந்த அப்ரோச் சரியா? அதைத்தான் கொங்கு மண்டலத்தில் கொங்கு வேளாள கவுண்டர்களும் பேசுகிறாங்க. ஜெகன்மூர்த்திக்கு பறையர் சமூகத்தை புறக்கணிச்சுக்கிட்டு முஸ்லீமுக்கு டிக்கெட் கொடுக்குறத பறையர் சமூகங்களும் பேசுகிறாங்க.
அதான் நம்ம பேசுவோம் கண்டிப்பாக. இப்போ பாஜக சார்பாக முக்கிய வேட்பாளர் பட்டியலை நீங்கள் பார்த்துருப்பீங்க. முதல் பட்டியலும் வந்துருச்சு, ரெண்டாவது பட்டியலும் வந்துருச்சு. Annamalai, தமிழிசை, பொன் ராதாகிருஷ்ணன் அந்த மாதிரி முக்கியமான பிரமுகர்கள் இந்த தடவை போட்டிடுறாங்க. ஏன் இந்த ஒரு தேர்வு?
நிச்சயமா வாக்கு வங்கியை அதிகரிக்கணும்னு நினைக்கிறாங்க.
இல்லை, வாக்கு வங்கியை அதிகரிக்கணுங்கிறது ஒரு பார்வை, வெற்றி பெறணும்னு ஒன்று இருக்குல்ல. அப்போ வெற்றி பெற மாட்டோம்னு சொல்லி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம், அதனால தான் இந்த மாதிரி கேண்டிடேட்டை சூஸ் பண்ணி இறக்கி வைக்கிறாங்களோ?
நீங்கள் ப்ராக்டிக்கலாக பார்க்கணும் சர்மா. பெரிய சர்ப்ரைஸ்கள் அரசியலாக நடக்கலாம் அபூர்வமாக. ஆனால் யதார்த்த சூழ்நிலையில் சர்ப்ரைஸை நோக்கி போகிறதுக்காக ஒரு முயற்சி எடுக்கணும் இல்லையா? அப்போ நாங்களும் ஜெயிப்போன்னு காட்டணும்னா Annamalai யே நின்னாதானே அது முடியும். பிரதமர் சொன்னார், நிற்க சொன்னார்னு Annamalai யே அதை வெளிப்படையாக சொல்கிறார் இல்லையா? அப்போ பிரதமருக்கு நோக்கம் tamilnadu லேருந்து சீட் கன்வெர்ட் ஆகணும். அப்போ 5 சீட்டு ஓபிஎஸ் நிற்கிறத விட ஒரு சீட்டு ஜெயிக்கிற மாதிரி அவர் நின்னா நல்லா இருக்கும்னு அவங்க நினைக்கிறாங்க. சௌமியா அன்புமணியே நின்னா வெற்றி வாய்ப்பு உறுதின்னு நினைக்கிறாங்க. கவர்னராக இருந்த தமிழிசை நின்னா ஒரு ஃபைட்டை கொடுப்பாங்கன்னு நினைக்கிறாங்க. மாநில தலைவர் Annamalai களத்துக்குள்ளே இறங்கி நின்னார்னா அது ஒரு வெற்றியை கொடுக்கும்னு நினைக்கிறாப்புல. 10 தடவை நின்ன பொன் ராதாகிருஷ்ணன் நின்னா ஒரு அனுதாபத்தில் அவருக்கு வாக்கு வரும்னு நினைக்கிறாங்க. விஜயதாரணி கேண்டிடேட்டுங்கெல்லாம் போய் கிடையவே கிடையாது. அது அவங்க வெள்ளாளர் கம்யூனிட்டி சேர்ந்தவங்க. அவங்க காங்கிரஸில் நின்ன போது ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக மனவலிமையற்ற வாக்காளர்கள் வந்து வாக்களிப்பாங்க. அவங்க இல்லை, லால்சன் டாங்கா இல்லை, உக்கம்தம் ஜெயின் இல்லை, யார் விளங்கோட்டில் திமுக காங்கிரஸ் கூட்டணியில் வந்தாலும் ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக ஜெயிப்பாங்க. ஆனால் விஜயதரணி இந்து நாடார்களோட ஆதரவில் இந்துத்துவாவுக்காக ஐயா தாணுலிங்க நாடார் தலைமையில் தியாகம் பண்ண ஒரு பெரிய சமுதாயம். அந்த சமுதாயம் த்துக்கு வந்து டிக்கெட் கொடுக்க வேண்டிய இடத்துல புதுசாக வந்த விஜயதரணிக்கு டிக்கெட் கொடுத்தா modi பிரதமர் உள்ள ஓட்டு தான் வரும், மற்ற ஓட்டு வராது நாம சொன்னேன். அந்த மாதிரி அங்கே பொன் ராதாகிருஷ்ணன் போட்டிருக்காங்க. விஜயதரணி அவங்களே கேட்டிருக்க மாட்டாங்கிறது தான் 100க்கு 100 உண்மை. பேனல்லையும் அவங்க பேர் வந்திருக்க கிடையாது. பட் அவர் பப்ளிசிட்டி வரட்டுங்கிறதுக்காக அவங்க பெரிய இதை பண்ணாங்க. அதுக்காக ஒரு எம்எல்ஏ பதவி விட்டுட்டு வந்தவங்களுக்கு பாஜக ரிவார்டு கொடுக்கணும்னா ரிவார்டு கொடுக்கணும். பட் கன்னியாகுமரி தொகுதி கேண்டிடேட் இல்லை. அந்த வகையில் நம்ம சொன்னோம். அதில் இப்போ பொன்னார் நிற்கிறாரு. பொன்னாருக்கு ஒரு நீண்ட நெடிய வரலாறு இருக்குது. He he obeys can கமாண்டுன்னு ராமகோபாலன் ஜிக்கு ஒரு ஆதரவாளர் அவர். அந்த இதில் ஜி தூக்கி விட்டார், வந்துட்டார். நம்ம ராமகோபாலன் ஜிகிட்ட விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணி ஈக்குவலாக இருந்து பேசும்போது அவருக்கு ஒரு சபார்டினேட்டாட்டு கைகட்டி நின்று வேடிக்கை பார்க்கக்கூடியவர் தான். மீண்டும் சொல்கிறேன், he he obeys can command. அந்த அளவில் அவர் இன்னைக்கு வந்து நிற்கிறாரு. ஸோ அவருக்கு ஒரு சிம்பதி வரக்கூடிய பட்சத்திலையும் எதிர்போட்டு சிதறும் போதும் அவரும் வெற்றியை பெறலாம்.
அதான் இப்போ நீங்கள் தமிழிசை பற்றி சொல்கிறீங்க, பொன் ராதாகிருஷ்ணனை பற்றி சொல்கிறீங்க, நண்பர் annamalai பற்றி சொல்லலையே.
annamalai modi சொல்லி நிற்கிறாருன்னு சொல்லிட்டானே.
இல்லை, அதான் இப்போ கோயம்புத்தூரில் அவருக்கான ஆப்பர்ச்சுனிட்டி என்ன ஒரு ஸ்பேஸ் இருக்கிறதா பார்க்குறீங்க? இப்போ tamilnadu முல்லா அவர் வந்து சுற்றிட்டாரு அப்படிங்கறக்காக அவருக்கான ஒரு மக்கள் வரவேற்பு ஒரு பக்கம் இருக்கு. ஆனால் வந்து அங்கே நின்று வெற்றி பெறக்கான சூழல் இருக்கா? அங்கே ஆல்ரெடி சிங்கை ராமச்சந்திரன் அப்படிங்கிறவர் வந்து ஒரு பரிச்சயமான நபராக இருக்கார் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு.
சிங்கே ராமச்சந்திரன்லாம் annamalai வெற்றி பெற்றக்கூடாதுங்கிறதுக்காக annamalai பின்னாடி நான் வெள்ளாள கவுண்டர் ஓட்டு modi பிரதமர்னு கன்சால்டேட் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு நாயுடு கம்யூனிட்டி சேர்ந்தவரை போட்டிருக்கேன்னா திமுக வெள்ளாள கவுண்டர் வெற்றி பெற்றாலும் பரவாயில்ல, annamalai வெற்றி பெற்றக்கூடாதுங்கிற எண்ணத்துக்குள்ளே சிங்கை ராமச்சந்திரனை கேண்டிடேட்டாக போட்டிருக்காரு. அதுதான் எடப்பாடி பழனிசாமிக்கு நோக்கம். வெற்றி பெறுவுங்கிறதெல்லாம் அவருக்கு நோக்கத்திலலாம் அங்கே ஒன்றும் போட்டதா நான் கருதலை. உள்ளாட்சி தேர்தலிலே அதிமுகவோட டாமினேஷனை செந்தில் பாலாஜி நொறுக்கி தள்ளிட்டார். நம்ம பார்த்தோம், மிகப்பெரிய ஆர்கனைசர் செந்தில் பாலாஜி. அடுத்தபடியாக நம்பர் 2 வந்து வேலுமணி, அடுத்து எடப்பாடி பழனிசாமி, அது பிறகு சின்ன சின்ன ஏரியாவில் எங்கள் அண்ணன் அனிதா ராதாகிருஷ்ணன் போன்றவங்கெல்லாம். இந்த சூழ்நிலைக்குள்ளே இன்னைக்கு வேலுமணி பொறுப்பாளர் ஆயிருக்காருன்னா எடப்பாடி பழனிசாமி தரப்பு annamalai தப்பி தவறி ஜெயித்திடக்கூடாதுன்னு தான் அவங்க வியூகம் அமைக்கிறாங்க.
அதான் அவர் எஸ்பி வேலுமணி இன்னைக்கு காலையில் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, annamalai கரூரில் போட்டி இல்லாமல் ஏன் வந்து கோயம்புத்தூரில் போட்டிடுறாரு, ஒட்டுமொத்தமாக ஒரு 4% தான் வந்து பாஜகவுக்கு வாக்கு வங்கி இருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு அவர் சொல்றாரு.
இல்லை 10% வாக்கு இருக்கு கோயம்புத்தூரில், 10% வாக்கு வங்கி இருக்கு. அது வேலுமணி சும்மா அண்ணாமலையை டிகிரேட் பண்ண சொல்கிறாப்புல. கன்னியாகுமரியில் நல்ல வாக்கு வங்கி இருக்குது. அடுத்தபடியாக தென் சென்னையிலையும் கோயம்புத்தூர்ல தான் பாஜகவுக்கு ப்ரூவ்டு வாக்கு வங்கி இருக்குது. இப்போ வெளிப்படையாக பார்ப்போம் யார் ஓட்டு போட்டிருக்கா, யார் பாஜகவோட நின்னான்னு பார்த்தா இந்த நாடார்கள் பாஜகவோட நிற்கிறாங்க. ஆல் அதர் ஃப்ரெண்டு இந்துக்களின் உரிமைக்காக ஐயா தாணுலிங்க நாடார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் கிட்ட நியாயம் இல்லைன்னு சண்டை போட்ட காலகட்டத்தில் தொடங்கி அது ஒரு கன்சல்டேஷனாக கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. அதில் இன்னைக்கு modiக்கு பின்னாடி இருக்காங்க, பொன் ராதாகிருஷ்ணன் வேட்பாளராக இருக்கார். அடுத்து கோவை குண்டுவெடிப்பு சம்பவத்துக்கு பிறகு கொங்கு மண்டலத்தில் ஒரு ஆதரவு வளையம் வந்தது. அதை ஜெயலலிதா கொங்கு வேளாளர்களை பேக்கிங் கம்யூனிட்டி ஆக்கி அதை வளர விடாமல் தடுத்தாங்க. ஓகே, அவங்க அரசியல் அப்படி தான் அரசியல் பண்ணுவாங்க. இன்றைக்கும் எடப்பாடி பழனிசாமியை வீக்கன் பண்ணதுக்கு modi கம்ப்ளீட்டாக கொங்கு வேளாளர் கேண்டிடேட்டை போட்டிருக்காரு இல்லையா, அது அரசியல் அப்படி தான் பண்ணுவாங்க. அடுத்தால தென் சென்னையில் பிராமண சமுதாயம் எல்லாத்துக்கும் மெம்பர்ஷிப் கார்டு கொடுத்தது, நாடாருக்கும் கொங்கு வேளாளர்களுக்கும் மெம்பர்ஷிப் கார்டு கொடுத்த பிராமண சமுதாய ஆதரவில் தென் சென்னையில் பாஜக ப்ரூவ்டு ஸ்ட்ரென்த். இதுதான் ப்ரூவ்டு ஸ்ட்ரென்த்துங்கிறது நமக்கு மெயினாக இருக்கும். அப்புறம் அங்கங்கே லிங்குஸ்டிக் மைனாரிட்டிஸு. இப்போ எல்லா இதையும் annamalai உழைப்பால் ஒன்றிணைத்து annamalai தலைமையில் பெரிய அளவில் கொண்டு வர்றதுக்கு நிற்கிறாங்க. அதுக்கு எல்லா இடத்துலையும் ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்ஸ் வந்து போட்டி போட்டு பாஜக வாக்கு வங்கி அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்புள்ள இடத்துல வெற்றி பெறதுக்கும் முயற்சி பண்ணுறாங்க.
அதான் எஸ்பி வேலுமணி இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, கோயம்புத்தூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் போட்டி, annamalaiலாம் ஒரு பொருட்டே இல்லை அப்படிங்கிறாரு.
அது எஸ்பி வேலுமணி சொல்கிறாரு. ஸ்டாலின் வந்து எடப்பாடியை விட்டுக்கிட்டு மோடியை தானே எதுக்குறாரு, மத்திய அரசு தானே எதுக்குறாரு, modi வர்சஸ் ஸ்டாலின் தானே ஸ்டாலின் நரேட்டிவ் செட் பண்ணுறாரு. ஜெயித்தவங்க உங்களை பற்றி கவலைப்படலையே, ஜெயித்த ஸ்டாலின் என்ன seeman ஐ பற்றியா பேசுகிறாரு? seeman தான் சொல்கிறாரு, வேலுப்பிள்ளை பிரபாகரன் தமிழின தலைவர், கலைஞர் தமிழின துரோகி, எனக்கும் ஸ்டாலினுக்கும் போட்டின்னு seeman சொல்கிறாரு. அதே மாதிரி தான் எங்களுக்கும் திமுக போட்டின்னு அண்ணா திமுக சொல்கிறது. அதோட கொஞ்சம் பெட்டரா இருக்குது, காலங்காலமாக போட்டி போட்டவங்கிறதுனால. இதில் வந்து ஸ்டாலின் என்ன சொல்கிறாரு, அவர் எனக்கும் மோடிக்கும் போட்டின்னு தானே சொல்கிறாரு.
இல்லை, இப்போ பாஜக தோக்கணும் அல்லது annamalai தோக்கணும்னு சொல்லி எஸ்பி வேலுமணி வந்து திட்டம் போடுறான்னு சொல்றீங்க.
ஜெயித்தவர் என்ன சொல்றாரு?
இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு கருத்து தெரிவிக்கிறார், annamalai தொடர்பா வந்து கேள்வி கேட்குறாங்க, இது மாதிரி செலவே பண்ணாம நான் கண்டிப்பா ஜெயிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி annamalai நேற்று இரவு கொடுத்திருந்தாரு. அது தொடர்பா கேட்குறாங்க, ஏங்க ஒரு வாட்டர் பாட்டிலே 12 ரூபா, டீ வந்து எவ்வளோ விற்குதுன்னு தெரியும், இதெல்லாம் வந்து அவருக்கு தெரியாதா? என்னங்க ஒரு பத்திரிகை செய்திக்காக இப்படிலாம் பேசிட்டு இருக்காரு அவரு.
செலவு பண்ணுவார் annamalaiன்னு சொல்றாரு. அது எடப்பாடி கருத்து தான் கரெக்ட். annamalaiயும் செலவு பண்ணுவார்.
இல்லை, அப்ப annamalai மாத்தி பேசுறாரு அப்படிதானே?
அரசியல் களத்துக்குள்ள செலவு பண்ணலைன்னு எல்லாரும் சொன்னாலும் கூட உங்களுக்கே தெரியும், களத்தில் உள்ள பத்திரிகையாளர்களுக்கே தெரியும், செலவு பண்ணாமல் இங்கே அரசியல் இல்லை. ஓகே, சண்டை அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் annamalaiக்கும் எடப்பாடிக்கும் இருக்கிறது வரவேற்கத்தக்கது.
ஓகே, அதே மாதிரி பாஜக கூட்டணியில இப்போ பாமக வந்திருக்கு, அதுல உங்களோட பங்களிப்பு எதுவும் இருக்கா?
Doctor Ramadoss is true to his Vanniyar கம்யூனிட்டின்னு நான் சொன்னது தான் என் பங்களிப்பு. வன்னியருக்கு உறுதியானவர் டாக்டர் Ramadossங்கிறத அவர் உறுதியாக நிலைநாட்டிட்டார். அவருக்கு மைண்டை ஓரளவு எனக்கு ரீட் பண்ண தெரியும். அதனால தான் நான் அவர்கிட்ட சைக்காலஜிக்கலாக போரிடக்கூடிய களங்கள்லாம் அவர் தோற்றுருக்கிறார், பல களங்களில் தோற்றுருக்கிறார். 2009 காங்கிரஸ் கூட்டணி இருக்கிற இடத்துல நாங்கள் இருப்போம்னு சொன்னார். அதுதான் அவரோட வில் போகிற இழந்த இடம். கலைஞர் 16 சீட்டு காங்கிரஸ் கொடுத்துட்டு இவரை ஜெயலலிதா தரப்புற தட்டி விட்டுட்டு தோக்கடிச்சிட்டாரு. ஓகே, அதில் நம்ம பங்களிப்பு இருந்த அன்னைக்கு. இந்த மாதிரி 2019 அவர் காங்கிரஸ் கூட இருப்போம்னு சொன்னாப்புல, அப்பவும் நம்ம பங்களிப்பு பெரிய அளவில் இருந்தது. திருமாவளவன் லெஸ் எக்ஸ்பென்சிவ் மோர் பெனிஃபிஷியபிள்ங்கிறது இருந்தது. இப்போ நம்ம பங்களிப்பு modi கூட அவர் நின்று அவர் ஒரு தருமபுரி சீட்டை கன்வெர்ட் பண்ணி தந்துட்டாருன்னா அது மோடிக்கு ஒரு சீட்டு இங்கே கிடைக்கும்ங்கிற விருப்பம் நமக்கு இருந்தது. அதனால தான் சகோதரி சௌமியா அன்புமணி தருமபுரியில் நின்னா ஜெயிப்பாங்கங்கிறதெல்லாம் முன்னாடியே நான் சொல்லிட்டு இருந்தேன். இப்போ அவங்க நிற்கிறது மகிழ்ச்சி. அது வன்னியர் சமுதாயத்துக்கும் பவர்ஃபுல்லாக ஃபைட் பண்ணுறாங்கன்னு ஒரு எழுச்சியை கொடுக்கும். ஸோ டாக்டர் Ramadoss எடப்பாடி பழனிசாமி மீண்டும் முதலமைச்சர் கேண்டிடேட்டாக வந்து தமிழக அரசியல் பைப்போலாராக போகிறத அவர் விரும்பலை. ஸோ அந்த இடத்துக்குள்ள வன்னியர் சமூகத்தின் விருப்பத்துக்கு ஏற்ப அன்புமணி ஒரு சிஎம் கேண்டிடேட்டாக நிற்கணுங்கிறதுக்காக அவர் modi பிரதமருங்கிற அணிக்குள்ளே வந்திருக்கார்.
இல்லை, இப்போ பாஜக கூட்டணிக்குள்ள பாமக வந்திருக்கு இல்லையா, அதுலயே வந்து இப்போ நீங்க Ramadossஐ பத்தி சொல்றீங்க, அதுலயே ரெண்டு பேருக்குமே ஒரு மாற்று கருத்து இருந்தது, Ramadossக்கும் anbumani Ramadossக்கும் மாற்று கருத்து இருந்தது அப்படின்லாம் வந்து அண்மை காலமா அதிகமா பேசப்பட்டுச்சு.
இன்றைக்கி அன்புமணி தெள்ள தெளிவாக நான் என்ன பேசிகிட்டு இருந்தேனோ அதே அறிக்கையாட்டே தெளிவாக கொடுத்துருக்கிறாரு. சின்ன இதழ்கள்லாம் அது வந்திருக்குது. பாமக பொறுத்தளவில் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி வேடந்தாங்கல் பறவை மாறி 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 போகக்கூடியவர்னு ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்கிறாரு. அப்போ இவர்கிட்ட இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள்லாம் நிலையாக ஒரு இடத்துல இருக்காங்களா? அப்போ அவர் பாராட்டிட்டு திமுக கூட்டணி கட்சியெல்லாம் இன்டாக்டாக இருக்கிறாங்க, ஜோதி பாசு மாதிரி அலையன்ஸை ஸ்டாலின் வச்சிருக்காருன்னு ஸ்டாலினை பாராட்டுறாரு, ஸ்டாலினுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறாரா? பாமக அப்படி என்ன மாறிட்டாங்க? 2009 உங்க கூட தான்.
இல்ல, எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, Ramadoss கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாஜக வெறும் பூஜ்ஜியம்னு சொன்னாரு, ஆனா வந்து இப்ப என்ன பேசுறாருன்னு பாத்தீங்களா, இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு பாத்தீங்களா அப்படிங்கிறாரு அவரு.
உண்மைதான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மூணாவது முறையும் modi தான் பிரதமர் ஆவார், 330 சீட்டு bjp வரும், என்டிஏ வரும்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னார. கொஞ்ச நாளைக்கு முன்னா Ramadoss சொன்னதாவது கூட்டணி சேரதுக்கெல்லாம் முன்னாடி, இவர் இந்த 2 எலெக்ஷனுக்கு இடையிலேயே சொல்லிட்டுலாம் சொல்றாரு. இவர் பேசின ஈரம் காயல்லையே, அதாவது Ramadoss பேசின அதாவது ஈரம் காஞ்சி போச்சு, ரொம்ப நாள் ஆச்சு. இவர் இப்போ தானே சொல்லிட்டு மாறி நிற்கிறாரு.
இல்ல பாமகவுடைய ஸ்பேஸ் வந்து வட மாவட்டங்கள்ல அதிகமா இருக்கு, ஆனா 10 தொகுதிங்கிறதே அதிகம் அப்படிங்கிற ஒரு பார்வையை கூட சில பேர் வைக்கிறாங்க.
சில பேர் வைக்கிறது நியாயமான பார்வை அல்ல. அந்த பார்வை தான் பாஜகவில் உள்ள எடப்பாடி ஆதரவாளர்னு வச்சாங்க. அப்போ தான் நம்ம சொன்னோம், எங்க அங்கே என்னங்க ப்ரூடு ஓட்டு பாஜகவுக்கு இருக்குது, பாமக கூட்டணி எடப்பாடின்னு தூக்குனாதான் வெற்றி. அந்த வெற்றி annamalai சாதிச்சு காட்டினா annamalai எடப்பாடி அடி வாங்குறாருன்னு அர்த்தம் ஒரு களத்துக்குள்ள.
இல்ல, இப்ப உங்களோட பார்வையில இப்போ அதிமுக கூட்டணியில பாமக இருந்தா அது வந்து பாமகவுக்கு பெனிஃபிட் கிடையாது, அது வந்து பாஜக பக்கம் வந்தாதான் பெனிஃபிட்டா?
அப்படி சொல்ல வரல. ரெண்டுமே தோத்த அணி தான், தோத்த அணியில் உள்ள பிளவு தான், தோத்த கட்சியில் உள்ள பிளவு தான். சும்மா ஊடகத்தில் கொஞ்சம் பேர் பேசிக்கிட்டு இருந்தால வந்து தோத்த அணிங்கிறதும் ரெட்டையில தொடர் அடியை அடிச்சு பிஞ்சிட்டு கிடக்குங்கிறதும் மறைச்சிட முடியுமா? உண்மையை மறைச்சிட முடியுமா? நான் உண்மையை பேசுறேன், நியாயத்தை பேசுறேன். மற்றவங்க பொய்யா பேசிக்கிட்டு கடந்த காலத்தின் கைதிகளாட்டு கும்பகர்ண மாதிரி இருந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்க தோத்து போன அணி தானங்க அது. 2019 தொடர் தோல்வி அணி தானங்க. தோத்து போன அணியில் உள்ள பிளவு, தோத்து போன கட்சியில் உள்ள பிளவு. அந்த
இல்ல, இன்னைக்கு அதான் எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, 2019லயும் ஒட்டுமொத்தமா என்டிஏ அலைன்ஸ்ல பாமக இருந்தது, 2021லயும் பெருசா வந்து நாங்க ஜெயிக்கலையே, அப்போ வந்து பாமக இப்போ என்டிஏ கூட்டணியில போனதுனால என்ன நடக்க போகுது அப்படின்னு கேட்கிறாரு.
பாமகவும் சரி புதிய தமிழகமும் சரி அந்த ஆட்சி நிலைக்கிறதுக்கு இடைத்தேர்தலில் கான்ட்ரிபியூட் பண்ணாங்க, அது மறுக்க முடியாது. அதே வேளையில் 2004 எங்கள் அண்ணன் ரஜினிகாந்த் பாமக வைத்து தோல்வி அடைஞ்சார். அப்போ Ramadoss சொன்னார், ஊதி பெருசாக்கப்பட்ட ஒரு பலூனில் ஊசியை வச்சு குத்தி ரஜினிகாந்த் ஒன்றும் இல்லைன்னு ஆக்கிட்டேன்னு Ramadoss பெரிய பெருமையாக தான் சொன்னார். உண்மை, அவர் அவ்வளோ தொகுதியிலையும் ஜெயித்ததுனால அவர் சொல்லதுக்கு அந்த உரிமை இருக்குது, அதை ஃபுல்லாக சொல்லிட்டு இருந்தார். 2009 வந்தது. அப்போ விஜயகாந்துங்கிற ஃபோர்ஸை பயன்படுத்தி கலைஞர்கிட்ட நாங்கள் ஆர்கியூ பண்ணோம். விஜயகாந்தும் ஜெயலலிதா அம்மையாரும் கூட்டணி சேர்ந்தா 40 தொகுதியும் போயிடும். அதான் 40 போயிரும்னா தலையே போயிடும். டாக்டர் ஐயாவும் ஜெயலலிதா அம்மையாரும் சேர்ந்தா ஒரு கை போயிடலாம், 4 விரல் போயிடலாம். அதனால அதிமுக பாமக கூட்டணி உங்களுக்கு ஒன்றும் பெரிய பாதிப்பை கொடுக்காது. அதனால நீங்க சான்ஸ் எடுக்காண்டாம். நீங்க பாமக கூட்டணியில் சேர்த்தீங்கன்னா விஜயகாந்தும் ஜெயலலிதாவும் 2009 சேரது தவிர்க்க முடியாதுன்னு சொன்னோம். உடனே கலைஞர் அப்பயோ அந்த நாடார் அட்வொகேட்டு அவன் எதையும் எதிர்பார்க்க மாட்டான், போய் வீம்புக்கே போய் ஏதாவது பண்ணி விட்டுட்டான்னா நமக்கு பாதிச்சிருமையா, அதனால Ramadoss வேண்டாங்கிற முடிவை அவர் எடுத்தார். இந்த வார்த்தை அவரே கட்சிக்குள்ளே சொன்ன வார்த்தை தான். என்னாச்சு, Ramadoss ஐ கலைஞர் வந்து தோக்கடிச்சிட்டாரு. ஆனால் Ramadoss அரசியல் சக்தி எப்படின்னா, பாமக வன்னியர்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணி அதிமுக தென் சென்னையில் வெற்றி பெற்றது, அதிமுக திருவள்ளூரில் வெற்றி பெற்றது, அதிமுக சேலத்தில் செம்மலான வெற்றி பெற்றார், அதிமுக விழுப்புரத்தில் வெற்றி பெற்றது, Annamalai அதிமுக மயிலாடுதுறையில் வெற்றி பெற்றது, அதிமுக திருப்பூரில் அந்தியூர் பவானி வன்னியர் ஓட்டில் வெற்றி பெற்றது. அப்போ Ramadoss போல்ஸ் தான், Ramadoss சக்தி தான். அவரால் அதிமுக தான் பலன் அடைஞ்சது, அதிமுகவால் Ramadoss உக்கு பலன் இல்லை. இது 2009 நிலைமை. 2014 பாமக வந்து anbumani ramadoss வெற்றி பெற்றார். அதே மாதிரி தான் இப்போ சகோதரி சௌமியா அன்புமணி அவர்கள் வெற்றி பெறுவாங்கன்னு modi க்கு ஒரு எம்பி டிக்கெட் வரும்னு எதிர்பார்க்கிறோம். ஆனால் 2019 ஏன் வெற்றி பெறல? 14 கொங்கு வேளாளர்கள் வாக்குகள் வந்து ரெட்டையில வாக்குகள் வந்து ஜெயலலிதாட்டே நின்றுச்சு. 19 அந்த வாக்குகள் எடப்பாடி பழனிசாமி சிஎம் இருந்தும் அன்புமணி ஜெயித்திடக்கூடாது, மத்திய மந்திரி ஆயிடக்கூடாதுன்னு தெளிவாக உதயசூரியனுக்கே போயிட்டு, இதான் களம். இந்த களத்தை மறைச்சிட்டு நீங்க பொய்யா போலியா புரட்டா அரசியலை சென்னையில இருந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. இது களங்கிறது எடப்பாடிக்கு தெரியும், Ramadoss உக்கு தெரியும், ஸ்டாலினுக்கு தெரியும், செம்மலாண்ணனுக்கு தெரியும், பழனியப்பனுக்கு தெரியும், செல்வ கணபதிக்கு ரொம்ப நன்றா தெரியும். இவங்க தான் அந்த களத்தை தெரிஞ்சவங்க. அப்போ அதிமுக வால பாமக 2009லயும் ஜெயிக்கல, 19லயும் ஜெயிக்கல, தோல்வி தானே. நீங்களும் ஒன்றும் Ramadoss ஐ ஜெயிக்க வைக்கலையே. பட் எடப்பாடி பழனிசாமியை நான் மதிக்கிறேன். ஆனஸ்டா சொன்ன மாதிரி ராஜ்யசபா கொடுத்தாரு, ஜெயலலிதா அம்மையார் கொடுக்கல. டிஸ்ஆனஸ்டா நடந்தாங்க, வார்த்தையை காப்பாத்தாதவங்க. எடப்பாடி வார்த்தையை காப்பாத்தினார். பட் மக்களவை தேர்தல் வெற்றிங்கிறது வந்து ஜெயலலிதாவாலையும் பாமகவை ஜெயிக்க வைக்க முடியல. எடப்பாடி Ramadoss, எடப்பாடி பழனிசாமி பிளஸ் பன்னீர்செல்வத்தாலையும் ஜெயிக்க வைக்க முடியல. இதுதானே நிலைமை. அப்போ Ramadoss உக்கு அங்க இருந்தா என்ன பெரிய வெற்றி, இங்க இருந்தா என்ன தோல்வி வந்துட போகுது?
சரி, இன்றைய நிலையில வந்து பாமகவுக்கு என்ன பலம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க இன்றைய அரசியல் களத்துல tamilnadu டை பொறுத்த வரைக்கும்?
இன்னைக்கு பாமகவுக்கு எனக்கு தருமபுரியில் இருந்து வரக்கூடிய செய்திகள்லாம் வந்து கிளிய வளர்த்து பூனை கையில் கொடுத்த மாதிரி இல்லாமல் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக எம்பவர் பண்ணி அவரை தூக்கி நிறுத்தாமல் டாக்டர் ஐயா எடுத்தது நல்ல முடிவு. வன்னியர் சமுதாயத்தோட உணர்வை டாக்டர் ஐயா வந்து தெளிவாக நிலைநாட்டிட்டாருன்னு தருமபுரியை சேர்ந்த வன்னியர்கள்லாம் எனக்கு தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுவும் வந்து அரசாங்கன்னு ஒரு வேட்பாளர் இருக்கும்போது ரொம்ப சோர்ந்து போயிருந்தாங்க. சௌமியா அன்புமணி நின்னதும் அவங்களுக்கு வந்து ரியல் ஃபைட்டு கொடுத்துடலாம், இது தருமபுரியை வெற்றி பெற முடியும், இதுவே மற்ற 10 தொகுதிகள்லையும் வன்னியர் எழுச்சி தெளிவாக இருக்கும் மற்ற தொகுதிகள்லையும்னு அவங்க நம்பிக்கையோடு இருக்கிறாங்க. சௌமியா அன்புமணியோட கேண்டிடேச்சர் வந்து அவங்களுக்கு ஒரு பூஸ்டர் கொடுத்துருக்குது. இதுதான் உண்மை நிலைமை. 14 மாதிரி ஒரு வெற்றியை நோக்கி நகர்றாங்க. பட் நானும் வந்து ப்ராக்டிக்கலாக தான் பேசுகிறேன், லெக்சர் அடிச்சுட்டு போகிறதுக்கு வரல. 14 விஜயகாந்த் ஒரு பெரிய கான்ட்ரிபியூஷனை கொடுத்தாரு. அதை அன்புமணியை வந்து விஜயகாந்த் மரணத்தின் போது தெள்ள தெளிவாக அதை ரெகனைஸ் பண்ணார். நான் அப்போவே அதை சுட்டி காட்டி பேசுவேன். அடுத்தபடியாக இன்னைக்கு வந்து அவங்களுக்குள்ள நெருக்கடி 4 எம்எல்ஏ ஒரு 5 எம்எல்ஏ கிடைச்சாங்க 2021. அது எடப்பாடி பழனிசாமி சீஃப் மினிஸ்டர், வன்னியருக்கு 10.5 ரெசர்வேஷனுங்கிறதுல அந்த பெல்ட்டுக்குள்ளே கிடச்சிது. இப்போ அந்த பெல்ட்டு தான் அதிமுகவுக்கும் பாமகவுக்கும் பெரும் முட்டல் மோதலாக இருக்குது. ஸோ அன்புமணி முதல்வருங்கிற அந்த கான்செப்டுக்குள்ளே தான் 5.5% ஓட்டு எடுத்து பாமக நிலச்சி நிற்கு, வைப்ரண்ட் ஃபோர்ஸாக நிற்குது. அதே வேளையில் இந்த கிரிப்பை விட்ட தமாக, தேமுதிக, மதிமுக போன்ற கட்சிகள் வாக்கு வலிமை இழந்ததும் நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி மூப்பனார் விஜயகாந்த், அண்ணன் வைகோ மாதிரி இல்லாமல் பாமக ஒரு வைப்ரண்ட் போல்ஸாக இருக்கிறதுக்கு காரணம் டாக்டர் Ramadoss உழைப்பு, சாதுரியமான அரசியல் முடிவுகள். அந்த வகையில் அவர் அன்புமணி முதல்வருங்கிற இந்த முடிவை இன்னைக்கு கேண்டிடேட் எடுத்த முடிவில் பாமக ஒரு வைப்ரண்ட் போல்ஸாக நிற்கும். Ramadoss ஐ வீழ்த்தினா வன்னியரை வீழ்த்திடலாம். அதனால் வன்னியர்களுக்கு வந்து Ramadoss ஐ காப்பாற்ற வேண்டியது வன்னியர் சமூக நலனுக்காக, அது அவங்க கடமை. நான் சொல்கிறது உண்மைங்கிறது சி.வி. சண்முக மனச்சாட்சிக்கு தெரியும், KP Munusamy மனச்சாட்சிக்கு தெரியும், வீரமணி மனச்சாட்சிக்கு தெரியும், அன்பழகன் மனச்சாட்சிக்கு தெரியும். Ramadoss ஸ்ட்ராங்காக இருந்தனால தான் Jayalalithaa pro Vanniyar anti Ramadoss பண்ணி 8 வன்னியர் கேண்டிடேட் போட்டாங்க. டு பி ஃப்ராங்க், Ramadoss க்கு எதிரான அரசியலில் ப்ரோ வன்னியர் அரசியல் பண்ண ஜெயலலிதாவுக்கு சஜஸ்ட் பண்ணது, அதுக்குள்ள இன்புட்ஸை கொடுத்தது எங்களோட டீமோட பங்கு, பெரும் பங்கு. அன்னைக்கு செங்கல்பட்டு தொகுதியில் AK மூர்த்தி கொஞ்சம் ஓட்டில் ஜெயித்த போது வன்னியர் கேண்டிடேட்னா அவர் தோத்திருப்பார். நீங்கள் திருநாவுக்கரசு முதலியாரை போட்டதுனால தான் தோத்துது. அதே மாதிரி முஸ்லீம் கேண்டிடேட் நீங்கள் வெள்ளூரில் போட்டதுனால தான் முகமது ஆசிப்னு நினைக்கிறேன் முஸ்லீம் கேண்டிடேட் இவர் ND Shanmugam ஜெயித்தார். வன்னியர் கேண்டிடேட்டை போட்டால் ND Shanmugam ஜெயித்திருக்க மாட்டாங்க. அடையாள அரசியல் வன்னியரை விட பொதுத்தள வன்னியருக்கு வேல்யூ உண்டு நாம் சொன்ன பிறகு தான் ப்ரோ வன்னியர் ஆண்டி Ramadossங்கிற ஸ்ட்ராட்டஜி ஜெயலலிதா எடுத்தாங்க. CV சண்முகத்துக்கு இன்னைக்கு முக்கியத்துவம் கிடைக்கிறதுக்கும் KP Munusamy போன்றவங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கிடைக்கிறதுக்கும் 8 வன்னியர்களை ஜெயலலிதா அம்மையார் கேண்டிடேட்டாக போடுறதும் ப்ரோ வன்னியர் ஸ்ட்ராட்டஜியை தான் ஜெயலலிதா அம்மையார் எடுத்தாங்க. அந்த ப்ரோ வன்னியர் ஸ்ட்ராட்டஜி ஜெயலலிதா அம்மையார் எடுக்கிறதுக்கு காரணமே Ramadoss வைப்ரண்டாக நின்னது தான். அவர் வைப்ரண்டாக நிற்கலைன்னா பழைய காமராஜ் எடுத்த ஸ்ட்ராட்டஜிக்கு போயிடுவாங்க. முதலியார், ரெட்டியார், நாயுடு, பிள்ளை, உடையார், பிராமணர், முஸ்லீமு, செங்குந்தர், கிராமணி, தென் யாதவர், ப்ளஸ் ஷெட்யூல் காஸ்ட் வந்து பேக்கிங் கம்யூனிட்டிங்கிற பொலிட்டிக்ஸுக்கு போயிடுவாங்க. அதை தான் காமராஜ் பண்ணார், மக்கள் தலைவர் எம்ஜிஆர் பண்ணார். Ramadoss போல்ஸான பிறகு தான் எல்லாருமே வந்து வன்னியர்களுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து வன்னியர்கள் இவ்வளோ சக்தியாக வந்திருக்காங்க. ஸோ Ramadoss ஐயும் பாமகவையும் காப்பாற்ற வேண்டியது வன்னியர் சமூக அரசியல் காப்பாற்றப்படணும்னா அது செயல்பட வேண்டிய அடிப்படையை உணர்ந்து தான் Ramadoss இந்த முடிவுக்கு வரார்.
அது அப்போ இந்த தடவை வந்து வன்னியர் மக்கள் கண்டிப்பாக வந்து இந்த கூட்டணியை நம்புகிறாங்க.
வன்னியர் மக்கள் வந்து டிவைடடாக தான் இருக்காங்க. நான் அது வந்து கண்ணை மூடிட்டு பேச மாட்டேன். வன்னியர் மக்கள் மத்தியிலேயே விழுப்புரம், செங்கல்பட்டு இந்த இடத்துல 10.5 யார் தந்தாயா, எடப்பாடி பழனிசாமி தான் தந்தாருன்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்காங்க. கடை கிரவுண்டில் இருந்து நான் கேட்டதை மறைச்சி பேசினோம்னா நான் ஏமாந்து போவேன். வன்னியர் மக்கள் மத்தியில் அப்படி ஒரு கான்செப்டும் இருக்குது.
SA College of Arts and Science. For admissions, visit www.saces.ac.in.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.